வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி பொதுமக்களை சந்தித்து ஆறுதல் கூறுவதற்காகவும் நிவாரணம் வழங்குவதற்காகவும் நேற்று வருகை தந்தார். அந்த சமயத்தில் திருநெல்வேலி ஜங்ஷன் முப்பதாவது வார்டை சேர்ந்த பெண்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் அவரை சூழ்ந்து கொண்டு அவர்களது குறைகளை கூறினார்கள். பொறுமையாக கேட்டுக்கொண்ட அண்ணாமலை அவர்கள் உடனடியாக அனைத்திற்கும் ஏற்பாடு செய்கிறேன் என்று வாக்குறுதியளித்தார். அந்த நேரத்தில் பெண்கள் அனைவரும் சேர்ந்து பாஜக மாவட்ட தலைவர் திரு ஆர் பி செந்தில் அவர்கள் இல்லை என்றால் நாங்கள் யாருமே உயிருடன் இருக்க முடியாது என்று சொன்னார்கள். கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது நபர்களை ஒரே ஆளாக இருந்து படகில் வைத்து ரெஸ்கியூ செய்த திரு ஆர் பி செந்தில் அவர்களுக்கு அண்ணாமலை அவர்கள் நெகிழ்ச்சியுடன் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார்கள்.
நாங்க மட்டும்தான்
எல்லாமே போயிட்டு ஒரு வருஷம் ஏகப்பட்டது முங்கிட்டோம்.
போட்டது போட்டபடி அப்படியே போயிட்டே இருக்கு.
ஒரு வருஷம் நாங்க இப்படி கஷ்டப்பட்டது கிடையாது.
எல்லாமே தண்ணி வந்துடுச்சு. ட்ரெஸ் கூட இல்லாம சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ட்ரெஸ் கூட இல்ல எங்களுக்குலாம்.
ஒருத்தருக்குமே ட்ரெஸ் இல்லாம தான் இருக்கும்.
ட்ரெஸ் கூட கிடையாது.
எல்லாம் ஒரு உருப்பட துணி கிடையாது.
நாலு வயசு பாப்பாலாம் ட்ரெஸ் இல்லாம இருக்கு.
புக்குல இருந்து எல்லாம் போயிட்டுது, ஒண்ணு கிடையாது. எங்களுக்கெல்லாம் ரொம்ப முன்னூறு
தைரியமா இருங்கம்மா.
இன்ன வரைக்கும் கட்சிக்காரங்க சாப்பாடு தான். மூணு நேரமும் கொடுக்காங்க.
அண்ணன் இல்லைன்னா நாங்களாம் அவ்வளவுதான் சார். அண்ணன் வச்சுதான் நாங்க எல்லாரும் சாப்பிட்டு இருக்கோம்.
மூணு நேரம் சாப்பாடு காப்பி எல்லாமே கொடுக்காங்க.
காப்பாத்தி விட்டதே முத அவங்கதான். தண்ணில இருந்து காப்பாத்தி விட்டதே அவங்கதான்.
பிஸ்கட்டு காப்பி எல்லாமே கொடுக்காங்க இன்ன வரைக்கும்.
அண்ணன் தான் காப்பாத்தி விட்டாங்க எல்லாரையும். அண்ணன் தான் எல்லாருமே காப்பாத்துனாங்க நேத்து.
எல்லாத்தையும் காப்பாத்தி அவன் நல்லா இருக்கணும்.
அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
அவன் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கணும்.
நைட் வரைக்கும் தூங்கவே இல்லை அவங்க எல்லாம்.
தூங்கவே இல்லை.
இன்ன வரைக்கும் ரெக்க அதுலயே ரெக்கவரியிலே தான் இருக்காங்க.
ஆமா, எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க.
இன்னும் எங்களுக்கு தண்ணி எல்லாம் வத்த உள்ள இதாகல சார். எங்களால சமாளிக்கவே முடியல.
இன்னும் வீட்டுக்குள்ள தண்ணி தான் கிடக்கு.
அண்ணன் நல்லா ஹெல்ப் பண்றாங்க.
இப்பெல்லாம் வீட்டுக்கு திரும்ப போயிட்டீங்களாங்கம்மா?
வீட்டுக்கு போய் வீட்டுல ஒரு பொருள் இல்ல சார்.
இல்ல, வீட்டுக்கு போகணும்.
யாரு நீங்க தானா?
ஆனா சவதி
வீடியோ
சவுதி அப்படியே கிடக்கு, ஆள் இல்லாம போயிட்டு
நான் வேற யாரும்.
தண்ணியோட போயிட்டுது எல்லாமே. சவதி இருக்கு.
ஆரம்பிக்கும். நைட்டி கைலி எல்லாம் கொஞ்சம் அனுப்பிச்சு எமர்ஜென்சி.
நல்லா இருக்கீங்களா? சரி,
இந்த கஷ்டத்துலயும் நீங்க எல்லாம் தைரியமா இருக்கீங்கல்ல?
எங்களுக்கு அண்ணன் இருக்காங்களா சார்? அண்ணன் இருக்கும்போது எங்களுக்கு என்ன கவலை?
போய் எல்லாரும் தைரியமா இருக்கும். இல்லைன்னா எங்க இருக்க முடியும்?
தம்பி வச்சுதான் எங்களுக்கு.
அவங்க இருக்க போய் தைரியமா எல்லாரும் இருப்போம்.
நூறு வயசு வரைக்கும் நல்லா இருக்கணும் ஐயா.
இல்லைன்னா இருக்க முடியாது.